Seithimalar YouTube சேனலில் இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். போன காணொலியில் நம்ம சித்தர்களை பற்றி பார்க்கலான்னு பேசியிருந்தோம். இந்த காணொலியில் நம்ம இடைக்காடரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இடைக்காடர் அப்படின்னு சொன்னால் ஆடு மேய்க்கிற ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி ஆனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்யூரேட் பிளேஸ் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இந்த இடத்துல தான் அவங்க ஜீவசமாதி ஆனாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இருக்கும். அவங்க நினச்சா மட்டும்தான் இங்கே நம்ம ஜீவசமாதி ஆகணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அவங்களால அங்கே பண்ண முடியும். பட்டு அந்த இடத்துல அவர் வாழ்ந்து நிறைய அற்புதங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் திருவண்ணாமலையில் இடைக்காடரோடைய ஜீவசமாதி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இடைக்காடர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நாட்டில் வந்து பஞ்சம் வந்துருச்சு. அப்போ வரும்போது என்னன்னா மக்களுக்கு உணவு சமைக்கிறதுக்குரிய தானியங்கள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு நாட்டில். அப்போ இடைக்காடர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நல்லா ஒரு களிமண்ணில் இருக்கிற தானியங்களெல்லாம் வந்து அந்த ராட்டி மாதிரி தட்டி அந்த வீட்டில் வந்து செவுத்துல வந்து ஒட்டி ஒட்டி வச்சிடுறாரு.